நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. தொடக்க நூல் 6:5-8 மற்றும் 7, 1-5 மற்றும் 10 முடிய. மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளை எல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகின்றேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கின்றேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாக 7 சோடிகளையும், தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு சோடியையும், வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக 7 சோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் 7 நாட்களில் மண்ணுலகின் மேல் 40 பகலும் 40 இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். 7 நாட்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சிந்தனை. முதல் மனிதன் ஆதாம் பாவம் செய்கிறார். ஆனால் தம் குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறார். காயின் கொலை என்னும் பெரும் பாவத்தை செய்தும் தம் குற்றத்தை ஏற்க மறுக்கிறார். இலாமேக்கு கொலை செய்தது மட்டுமல்ல, அதை பற்றி பெருமை பாராட்டுகிறார். இறுதியாக இப்பகுதியில் பாவம் மனித அமைப்பை கடந்த தெய்வ அமைப்பையும் எட்டுவதாக காட்டப்படுகிறது. பாவம் மிகவும் பெருகிவிட்டதால் கடவுள் வெள்ளப்பெருக்கால் உலகை அழிக்க திட்டமிடுகிறார். கடவுள் வெள்ளப்பெருக்கால் அனைவரையும் அழிக்கவில்லை, நோவாவை அழிவினின்று காப்பாற்றுகின்றார். அதன் மூலம் மனித இனம் தொடர்கின்றது. வரலாறு முழுவதும் கடவுள் தீயவர்களை அழித்தாலும் எஞ்சியோர் இருப்பர். ஆதாமின் வழி வந்தவர்களில் நோவா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நோவாவின் வழிமரபினரில் அபிரகாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்.
அபிரகாமின் வழிமரபினரில் தாவீதும் தாவீதின் வழிமரபினரில் கிறிஸ்துவும் தோன்றுவர். பாவம் அனைவரையும் தாக்கினாலும் கடவுள் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் அனைவருக்கும் மீட்பு வழங்குவார். அனைவரும் ஏளனம் செய்தாலும் மனம் தளராமல் பேழை செய்து கடவுளின் கட்டளையை நிறைவேற்றிய நோவா பாராட்டுக்குரியவர். வெள்ளப்பெருக்கு நிகழ்ச்சி புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் குறிக்கப்பட்டுள்ளது. கடவுள் பாவம் நிறைந்த உலகை மீட்க விரும்புகின்றார். திருச்சபையை நோவாவின் பேழைக்கு ஒப்பிடலாம். நம்பிக்கை திருமுழுக்கு இவற்றின் மூலம் திருச்சபையில் நுழையும் நாம் புதிய நோவாவாம் கிறிஸ்துவால் வரவேற்கப்படுவோம். நாமும் மீட்பு பணியை தொடர வேண்டும். உலகோடு ஒட்ட ஒழுகி உலகை மீட்பதில் நாமும் ஈடுபாடு கொள்ள வேண்டும். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.